Muhammad அவர்கள் எந்த சமுதாயத்திலே வந்தார், எந்த சமுதாயத்துக்கு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை Quran பதிவு செய்திருக்கிறது. அல்லாஹ் Muhammad அவர்களை பார்த்து சொல்லுகிறார், மூசாவை அழைத்த போது நீ அங்கு இல்ல, உமக்கு முன்னர் எந்த சமுதாயத்துக்கு தீர்க்கதரிசிகள் வரலையோ அந்த சமுதாயத்துக்கு தான் நான் உன்னை அனுப்பி இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். இந்த Quran வசனம் என்ன சொல்லுதுன்னா, உமக்கு முன்னாடி எந்த ஒரு தீர்க்கதரிசியும் வரல, இவர்களுக்கு எந்த ஒரு வேதமும் வரல, வகியும் வர கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய Quran வசனம் இங்க இருக்கிறது. Muhammad அவர்களுடைய சமுதாயம் அப்படிங்கிறது முன்பாக நபிமார்களே வராத ஒரு சமுதாயம். அப்ப எந்த நபிமாரும் வராத ஒரு சமுதாயத்தில் தான் Muhammad அவர்கள் நபிவாரா நபியாக அனுப்பப்பட்டார், தீர்க்கதரிசியாக அனுப்பப்பட்டார் என்று சொன்னால், Muhammad அவர்கள் இஸ்மாயில் அவர்களுடைய சமுதாயத்தில் சந்ததியில் வந்தவர் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? வேதாகமம் அதை அங்கீகரிக்கல, வரலாறுகள் அதை அங்கீகரிக்கல, Quran வசனங்களும் நேரடியாக அதற்கு முரண்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது.